மதுரை மாநாட்டினுடைய தீர்மானங்கள் மற்றும் பலஸ்தீனிலே நடைபெற்று வரக்கூடிய இனப்படுகொலை கண்டித்தும் நடக்கக்கூடிய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் இஸ்மாயில் அவர்களே, வரவேற்புரையாற்றிருக்கக்கூடிய தமுமுகவினுடைய நகர செயலாளர் அபுபக்கர் அவர்களே, சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய எங்கள் மாணவர்களினுடைய பொறுப்பாளர் அருமை அண்ணன் மாயவரம் அமீன் அவர்களே, சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய கோவை செய்யல் தலைமை கழக பேச்சாளர் அவர்களே, இந்த மாவட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் TM ஷேக் தாவூத் அவர்களே, மாவட்ட செயலாளர் நூர் முகமது அவர்களே, அஸ்காப் அவர்களே, அலிபாய் அவர்களே, காஜா மொய்தீன் அவர்களே, ஏனைய மாவட்ட நகர கிளை பகுதி நிர்வாகிகளே, உங்கள் அனைவரும் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக ஒரு பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். தமுமுக 1995இல் ஆரம்பிக்கும் பொழுது இந்த அமைப்பு எதற்காக, இந்த சமூகம் எதற்காக இந்த அமைப்புக்கு வர வேண்டும் என பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டது. இந்த அமைப்பை பல்வேறு கட்டங்களாக இந்த அமைப்பு ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த அமைப்பு ஒன்றும் இல்லாமல் போய்விடும் என்று நினைத்திருந்த ஒரு கால சூழ்நிலையிலே 31 ஆண்டுகளாக இந்த அமைப்பு வெற்றி நடை போட்டிருக்கு என்று சொன்னால் இறைவனுக்கு மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அமைப்பினுடைய அரசியல் இயக்கமாக இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி மதுரையில நடத்திய மாநாட்டினுடைய தீர்மானங்களை இங்கு முஸ்லிம் மத்தியில் எடுத்துரைக்க மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, மிக முக்கியமான தீர்மானங்களில் முஸ்லிம்களுக்கு அரசியலிலும் வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் உரிய பங்களிப்பை தர வேண்டும் என ஒரு நோக்கத்தோடு கடலே இல்லாத மதுரையிலே மக்கள் கடலாய் நடந்த ஒரு மாநாட்டினுடைய தீர்மானம் எதற்கு இங்க பேசப்பட வேண்டும்? முஸ்லிம்கள் ஏன் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் அரசியலிலும் பிரதிநிதித்துவம் கேட்கிறாங்க? எதற்கு இப்பெல்லாம் முஸ்லிம்கள் பிரதிநிதித்துவம் இல்லையா? ஏன் எம்எல்ஏ இருக்காங்களே, அதான் ரெண்டு பேர் இருக்காங்களே, இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ கூட முஸ்லீம் தானே, ஏடிஎம்கே சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் முஸ்லீம் தானே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். இதுக்கெல்லாம் ஒரு கேள்வியை இங்கு முஸ்லீம் சமூகம் முன்வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவில முஸ்லிம்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள், இந்திய தேசத்திலே முஸ்லிம்களுடைய நிலை என்பதனை இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். ராஜேந்திர சச்சாரினுடைய கமிட்டியும் ரங்கநாத் மிஸ்ராவினுடைய ஆணையமும் சொல்லியிருக்கக்கூடிய அந்த அடிப்படையில யாருக்கு? முஸ்லிம்களுக்கு சொல்லல, இந்திய நாட்டினுடைய நாட்டை ஆளக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் நாட்டை ஆளக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு. அங்கு வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான அவர்கள் வாழக்கூடிய, அவர்கள் பின்பற்றக்கூடிய மதமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்திய நாடு, இந்த இந்தியாவில் வாழக்கூடிய அத்தனை மக்களுக்கும் வழங்கியிருக்கக்கூடிய ஒன்றுதான் ஜனநாயகம். எப்படின்னு சொன்னா, ஒரு இந்து இருக்கிறாருன்னு சொன்னா அவர் கோயில்ல போய் சாமி கும்பிடலாம், அவரு பூசணிக்காய் உடைக்கலாம், தேங்காய் உடைக்கலாம், அவருடைய விருப்பம். ஒரு கிறிஸ்தவர் இருக்கிறான்னு சொன்னா அவர் சர்ச்சுக்கு போகலாம், பிரார்த்தனை பண்ணலாம். எல்லாமே ஒரு பௌத்தர் இருக்கிறான்னு சொன்னா அவர் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகலாம். அதே போலதான் இந்த இந்திய தேசத்துல முஸ்லிம் மக்களுக்கு இருக்கக்கூடியது பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல்ல இன்றைக்கு முஸ்லிம்களால் தொழுகை நடத்த முடியுமான்னு சொன்னா நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கு. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வடநாட்டுல தான் பாபர் மசூதியை இடிச்சான். வடநாட்டுல மட்டும்தான் பாபர் மசூதி இடிச்சா, அடுத்து ஞானவாபி பள்ளிவாசல இடிக்கிறதுக்கான வேலைகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கதான் நடக்குதுன்னு சொல்லி நம்ம சும்மா இருந்துட்டோம். இத்தனை ஆண்டு காலமாக வடநாட்டுல மட்டும்தான் நடக்குதுன்னு சொல்லி நடத்திட்டு இருந்தோம். பல்வேறு போராட்டங்களிலும் ஆர்ப்பாட்டங்களிலும் நாங்க பேசுவோம், வடநாட்டுல நடக்குது இந்த பிரச்சனை எல்லாம், இங்க எங்க வரப்போகுது, இங்க வந்தாலும் எங்கேயாவது மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, ராமநாடு அந்த சைட்ல தான் வரும்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வடநாட்டில் நடக்கக்கூடிய அளவுக்கு மோசமாக இங்க ஆவடியிலும் அருகில் இருக்கக்கூடிய பூந்தமல்லியிலும் நடந்துச்சு. காலங்காலமாக இந்த நாட்டுல இந்துக்களும் முஸ்லிம்களும் மாமன் மச்சானா அண்ணன் தம்பியா ஒன்னா பழகிட்டு வரோம். அதுதான் வழக்கமும் கூட. அதே போலதான் வருஷம் வருஷம் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் ஆவடியிலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் சரி, அமைதியான முறையில போகும். ஒரு சில இடங்கள்ல கலவரம் நடக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி ஆவடி அருகில் இருக்கக்கூடிய பட்டாபிராம்ல ஒரு வினோதமான ஒரு விஷயம் நடந்தது. தமிழ்நாட்டுல எங்கேயுமே நடக்கல, பாஜக ஆளக்கூடிய எந்த மாநிலத்திலும் அது போல நடக்கல. ஏன் குறிப்பா இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்துல கூட இந்த மாதிரி செயல் நடக்கல. என்ன செயல் நடந்ததுன்னு சொன்னா, பள்ளிவாசல மறைச்சி அந்த பட்டாபிராம் பிரிட்ஜ் மேல ஒரு போர்வை போடுறாங்க.
எப்படி 35 ஆண்டு காலமாக அந்த பிரிட்ஜ் அங்கதான் இருக்கு, பள்ளிவாசல் அங்கதான் இருக்கு. வழக்கம் போல அங்க யாராவது இறந்துட்டாங்கன்னு சொன்னா சாவு ஊர்வலம் அந்த சைடு தான் வரும். வரும்போது அந்த ஊர் மக்களுடைய ஒற்றுமை எப்படின்னு சொன்னா, முஸ்லீம் பாயோட பள்ளிவாசல் வந்தா அந்த இடத்துல மோளம் அடிக்க வேணாம். சரி, அப்ப என்ன பண்ணுவாங்க, அங்க இருந்து ஏறி பிரிட்ஜ் இறங்குனதுக்கு அப்புறம் தான் அந்த மோளம் அடிப்பாங்க. இதுதான் 35 ஆண்டு காலமா நடந்துட்டு இருக்கு. இதே போலதான் விநாயகர் சதுர்த்தியினுடைய ஊர்வலமும் வருஷம் வருஷம் அந்த பிரிட்ஜ் வழியா அப்படிதான் போகும். எப்ப இந்த வருஷம் மட்டும் இல்ல, விநாயகர் சதுர்த்தியினுடைய ஊர்வலம் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் நடக்குது. அதே போலதான் பட்டாபிராம்ல அதே பிரிட்ஜ் வழியா தான் அந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய ஊர்வலம் போகுது. புதுசா என்ன ஆயிடுச்சு? 35 ஆண்டு காலம் இல்லாத ஒரு பிரச்சனைய இன்னைக்கு அந்த இடத்துல உருவாக்குறாங்க. ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்க, ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்க. அந்த பிரிட்ஜ் மேல ஃபுல்லா அந்த பள்ளிவாசல சுத்தி போர்வையை போடுறாங்க. இன்னைக்கு போர்வையை போடுவாங்க, நாளைக்கு என்ன தெரியுமா வந்து சொல்லுவாங்க? இன்னைக்கு போர்வையை போடுறவங்க, பாய் நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வருது, லொகர் தானே பாய், அது சேர்த்து அசர்க்கா தொழுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அவலநிலை இந்த ஆவடியில நடந்திருக்குன்னு சொன்னா அது சும்மா கிடையாது. நம்ம எல்லாம் வடநாட்டுல நடந்துட்டு பேசிட்டு இருந்தோம். இவ்வளவு நாள் உத்தரப்பிரதேசல எங்கேயாவது மணிப்பூர்ல ஏதாவது ஒரு மாநிலத்துல ஏதாவது ஒரு கலவரம் நடக்குதுன்னு பேசிட்டு இருந்தோம். இங்க இருக்கக்கூடிய பட்டாபிராம நடக்குது, இங்க இருக்க பட்டாபிராம நடக்குது. அதோட மிகப்பெரிய ஒரு காமெடி என்னன்னு சொன்னா, பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய பெரிய பள்ளி வாசல் மெட்ரோனுடைய பாலம் போடுறான். ஆல்ரெடி அந்த பள்ளிவாசல் சுத்தமா தெரியாது. இதே திருவள்ளூர் மாவட்டத்துல எங்கேயுமே தமிழ்நாட்டுல நடக்கல, வடநாட்டுல எங்கேயும் நடக்கல. இங்க இருக்கக்கூடிய பூந்தமல்லியில பள்ளிவாசலை எப்படி மறைக்கிறாங்க? இங்கேயாவது துணியை வச்சு மறைச்சாங்க, அந்த துணி கிடைக்கல போல. எதை வச்சு மறைக்கிறாங்க தெரியுமா? ரெண்டு கண்டெய்னர் லாரிகளை கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்தி பள்ளிவாசல் மறைக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு இழிவான ஒரு செயல். அவனே அமைதியா ஊர்வலத்தை எடுத்துட்டு போயிருப்பான். நீங்க ஏன் ஊர்வலத்தை அந்த இடத்துல அனுமதிக்கிறீங்க? ட்ரிப்ளிகேன்ல இதே மாதிரிதான் ஒரு கலவரம் நடந்தது. அதுல இருந்து இன்னும் இந்து முன்னணிக்கு அந்த சைடுல விநாயகர் ஊர்வலம் எடுத்துட்டு போக அனுமதி கிடையாது. உங்களுக்கு தான் அவன் பிரச்சனை பண்ணுவான்னு தெரியுதுல்ல, தெரிஞ்சு எதுக்கு அந்த இடத்துல நீங்க அனுமதி கொடுக்குறீங்க? நீங்க துணியை போடுறீங்க, கண்டெய்னர் லாரியை நிப்பாட்டுறீங்க, அதை மாத்த மட்டும் போடாம இருந்துருவாங்க. துணிக்கு மேல மாலை போகாதா? துணிக்கு மேல பாட்டில் போகாதா? ஏன் ஒரு பழக்கத்தை உருவாக்குறீங்க? 35 ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை இன்றைக்கு வந்திருக்குன்னு சொன்னா மக்களை நீங்க தெளிவா இருக்கணும். அதனாலதான் மனிதநேய மக்கள் கட்சி சொல்கிறது, முஸ்லிம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வேணும். எங்க இந்தியா பேச முடியும்? மேடை போட்டு எங்களுக்கு ஒரு பிரச்சனை இந்தியா பேச முடியும். ஒண்ணு ரெண்டா பிரச்சனைகள். 8 வயசு குழந்தைய கற்பழிக்கிறான், அவனுக்கு விடுதலை கேட்டு அந்த காஷ்மீரினுடைய எம்எல்ஏவோ அந்த மாநிலத்துடைய எம்பியோ ஏற்றிட்டு அந்த அயோக்கியர்களை விடுதலை செய்யணும்னு சொல்லி அவன் வரான். பெல்கி சானு கிட்டத்தட்ட 17 பேர் அயோக்கியர்கள் கற்பழித்தாங்க.
Take off mi hat, mi run gone a She got me bump on that. Listen, little girl, 'cause you a good friend of my friend.
கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொள்ளையடிப்பவள் இங்கிருக்கா, கூட்டத்தில் நீயும் தேடாதே.